தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. எவ்வளோ அடி வாங்கினாலும் பாகிஸ்தானுக்கு புத்தியே வர மாட்டேதுங்க. திரும்ப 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 இந்தியாவை நோண்டிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பாகிஸ்தானோட அமைச்சர் ஒருத்தர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஏதோ போர் ஒன்று வந்துரும்பா கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் இந்தியாவுக்கு எதிராக, அந்த போரில் நாங்கள் இதுக்கு முன்னாடி எடுத்த ரிசல்ட்ஸை விட அதிகமாக ரிசல்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. ஆபரேஷன் சிந்தூர்லேயே வாங்கின அடி அதுலேருந்து வெளியே வர முடியல, அதுக்குள்ளே எப்படிலாம் பேசி வச்சிருக்காரு. இதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம மேலே இருக்க கோவத்தை ஆப்கான் மேலே பாகிஸ்தான் காமிச்சிருக்குங்க. அங்கே பாம்பு போட்டிருக்காங்க இப்போ போயிட்டு. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒன்னா ரெண்டா 1000 பிரச்சனைகள் பாகிஸ்தானில் மட்டுமே இருக்கு. அவ்வளோ பிரச்சனைகள் திரும்புற தேசம் முழுக்க. உதாரணத்துக்கு லிஸ்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னா, சமீபத்தில் என்னாச்சு, இந்த தாலிபான்ஸ் இருக்காங்களே, அவங்க 11 பாகிஸ்தான் சோல்ஜர்ஸை கொன்னுட்டாங்க. அவங்களுக்குள்ள போயிட்டு இருக்க பெரிய பிரச்சனை ஓகேவா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த வருஷம் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா பாகிஸ்தான்ல, அதுவும் இந்த கைபர் பக்துன்குவா இருக்குல்ல, அங்க மட்டுமே 605 டெரர் அட்டாக்ஸ் நடந்திருக்கு. இந்த வருஷம் இன்னும் முடியல, அதுக்குள்ள இவ்வளோ டெரர் அட்டாக்ஸ் அந்த ஒரு பகுதியில் மட்டுமே. இந்த வருஷம் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா பாகிஸ்தான் மிலிட்டன்சி அண்ட் வயலன்ஸ் இது எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு தெரியுமா? இதுக்கு முந்தைய ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு 46% அதிகரிச்சிருக்குங்க பாகிஸ்தான்ல. இந்த பிரச்சனையா இது கூட அப்படியே கொஞ்சம் நூல் பூச்சி வரீங்கன்னா, இந்த கைபர் பக்துன்குவா இருக்குல்ல, அங்க இருக்க மக்கள்லாம் போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்பா இந்த பாகிஸ்தான் கவர்மெண்ட்டும் வேணாம், பாகிஸ்தான் ராணுவமும் வேணாம், நீங்க இல்லாம இருந்தால் நாங்கள் நிம்மதியா இருப்போம், உங்களால தான் இவ்வளோ பிரச்சனை நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு அந்த மக்கள் சொன்னது மட்டும் இல்லாம, அந்த கைபர் பக்துன்குவாவோட சிஎம் இருப்பாங்களே, அப்படி வச்சுங்க அப்பதான் ஈஸியாக புரியும், அந்த ஒட்டுமொத்த நிலப்பரப்பையும் ஆள்றவங்க, அவங்க ரிசைன் பண்ணணும்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் பெருசாக வெடிச்சுக்கிட்டு இருக்கா. திரும்பவும் ஒரு ட்ரெயினை ஹைஜாக் பண்ற முயற்சியில அந்த மிலிட்டன்ஸ் இப்போ ஈடுபட்டிருக்காங்க. அது எந்த ட்ரெயின்லாம் சந்தேகப்படாதீங்க மக்களே. கடந்த மார்ச் மாசம் ஒரு ட்ரெயினை ஹைஜாக் பண்ண ஞாபகம் இருக்கா? சேம் அதே ட்ரெயினை தான் இப்போ தாக்கியிருக்காங்க, ஹைஜாக் பண்ண அட்டம்ப்டை முன்னெடுத்திருக்காங்க. பாகிஸ்தான் ஆர்மி இருக்குல்ல, தொடர்ந்து தோல்வி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. உள்ளூர்ல இருக்கிறவங்களையே பாகிஸ்தான் ராணுவத்தால சமாளிக்க முடியலையே, இவங்க பாருங்க இந்தியா மேல போருன்ற மாதிரி வார்த்தையை விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்ன தெரியுமா நடந்துட்டு இருக்கு? பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிராகவும் பாகிஸ்தான் அரசுக்கு எதிராகவும். அங்க எழுப்புற முழக்கங்களா இருக்குல்ல, அதெல்லாம் கேட்டீங்கன்னா ஏன்டா எதுக்காக இப்படி அங்க இருக்க மக்களை வஞ்சிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாகிஸ்தான் மேல உங்களுக்கே பெரிய கோவம் வருங்க. அந்த அளவுக்கு அங்க இருக்க உள்ளூர் மக்கள்லாம் வெகுண்டு எழுந்திருக்காங்க. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கிற அந்த மக்கள்லாம், அங்க இருக்க மக்கள் கேட்கறது ரெண்டு ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்னு, லெஜிஸ்லேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் இருக்குல்ல, அதை கொண்டு வாங்கன்னு சொல்றாங்க. இது பாகிஸ்தான்லேயே பெருசாக கிடையாது, எங்க இருந்து அங்கே கொண்டு வருவாங்க. ஒன்று. ரெண்டாவது, சாப்பாடுலாம் காசு கொடுத்து வாங்க முடியலப்பா, எல்லாத்தோட விலையும் அப்படி முட்டிக்கிட்டு நிற்குது மேலே. அந்த விலையை குறைக்கிறதுக்கு என்ன விஷயம் பண்ணுமோ அதை பண்ணுங்க, அதுதானே கவர்மெண்ட் இங்கே இருக்கீங்க. இன்னொரு பக்கம் எலக்ட்ரிசிட்டி, இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இது நீங்கள் கரண்ட் கொடுக்காம இருக்கலாம், ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் கரண்ட் இருக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளோ கொடுமை பண்ணி மக்களோட வயிற்றுல அடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அங்கே இருக்க பாகிஸ்தான் அபிஷியல்ஸை பயங்கரமாக நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த பாகிஸ்தான் இருக்குல்ல, அது என்ன தெரியுமா பண்ணிருக்கு? தங்களோட உரிமைக்காக போராடுற மக்களை நோக்கி துப்பாக்கியை பிரயோகப்படுத்தியிருக்கு. அவங்க சுட்டதுல போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த 15 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. எல்லாம் யாருங்க? அப்பாவி மக்கள், அங்க இருக்க மக்கள். இந்த மக்களை அந்த ஒரு பாகிஸ்தான் பிடியிலிருந்து எப்படியாவது நம்ம மீட்கணுன்றதுக்காக தான் நம்ம கவர்மெண்ட்டும் ராணுவமும் அவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த மக்களை லிட்டரலா இந்தியா செய்யறதா சரி, பாகிஸ்தான் பண்றது எல்லாமே எங்களை வஞ்சிக்கிற விஷயம்னு புரிஞ்சுக்கிட்டாங்களா? இதுக்கப்புறம் மாற்றங்கள் ரொம்ப பெருசாக வரும். இதெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் போனீங்கன்னா இந்த நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் இருக்குல்ல, அதுவும் பாகிஸ்தானை ஒரு வழியாக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தானோட பஞ்சாப் பகுதி இருக்குல்ல, அங்க இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஃப்ளட்டு வாட்டி வதைக்க ஆரம்பிச்சிருக்குங்க. அக்ரிகல்ச்சரல் இருக்குல்ல இந்த செக்டாரு, ஆக்சுவலாக நமக்கு எப்படி விவசாயம் முதுகெலும்போ, நம்ம நாட்டு பொருளாதாரத்தோட முதுகெலும்போ, அதே போல தான் பாகிஸ்தானுக்கும். அந்த அக்ரிகல்ச்சர் செக்டார் ஒட்டு மொத்தமாக மேலே வர முடியல, அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா வெள்ளத்தில் எல்லாமே பாழாயிட்டு இருக்குங்க பாகிஸ்தானில். இந்த வேர்ல்ட் பேங்க் இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏன்பா இதுக்கு முன்னாடி பாகிஸ்தானோட க்ரோத் ரேட்டு ஒரு 3.1% இருக்கும்னு கணிச்சிருந்தோம். ஆனால் இவ்வளோ பிரச்சனை இங்கே போயிட்டு இருக்கிறத பார்த்தா அதெல்லாம் சக்சீட் பண்ண பாசிபிலிட்டியே இல்லைப்பா. ஸோ நாங்கள் அதை குறைச்சிடுறோம், 2.6% தான்ப்பா பாகிஸ்தானோட க்ரோத் இருக்கும் அதுக்கப்புறம் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் பிரச்சனைகள் பாகிஸ்தானை வளர்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த நம்பர்ஸும் குறைவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு. ஏற்கனவே பாகிஸ்தான்ல பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப அடிமட்ட ரேஞ்சுக்கு போயிடுச்சு. ஏற்கனவே அங்கே அடிமட்ட ரேஞ்சு. ஏன்னா அங்கே இருக்க அரசியல்வாதிகள் மக்கள் நல்வாழ்வு சார்ந்தெல்லாம் யோசிக்கிறது இல்லை. அவங்க பொட்டியை ஃபுல் பண்ணிட்டு எப்போ தப்பிச்சு ஓடலாம் வெளிநாடுகளுக்கு, இதை பத்தி மட்டும் தான் யோசிச்சுட்டு இருக்காங்களா? இந்தியாக்குள்ள எப்போ பயங்கரவாதிகள் அனுப்பலாம், இதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களா? அப்ப நாட்டு மக்கள் நலன் சார்ந்து எப்படி யோசிப்பாங்க, பொருளாதாரம் சார்ந்து எப்படி யோசிப்பாங்க? ஸோ பாகிஸ்தான் பொருளாதாரம் ஏற்கனவே அடி வாங்கி இப்போ இருக்கிற பிரச்சனை இன்னும் பயங்கரமா அடி வாங்கிட்டு இருக்கு. அங்க இருக்க லீடர்ஸ் இருக்காங்களா, அவங்க பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு எதனா ட்ரை பண்ணுவாங்கன்னு பார்த்தா புதுசு புதுசா பிரச்சனை கிரியேட் பண்றதுக்கு இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அவங்க இப்ப என்ன தெரியுமா இமேஜின் பண்ணி வச்சிருக்காங்க மக்கள் கிட்ட, அதாவது இந்தியாவால தான் நம்மளுக்கு இவ்வளவு பிரச்சனையும், இந்தியா தான் நமக்கு இருக்க பெரிய த்ரெட்டு, இந்தியா தான் எல்லாத்துக்கும், இந்தியா அவங்க பண்ற தவறுகள் எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இந்தியாவா, நாம் எதுவுமே பண்ணல மக்களே, வெள்ளம் வந்ததை கூட காரணம் இந்தியான்னு சொல்லுவாங்கன்னா யோசிச்சு பாருங்க எப்பேற்பட்ட அரசியல்வாதிகள் அவங்கன்னு சொல்லிட்டு. ஆஸ் யூஷுவல் இது போல பாகிஸ்தானுக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னா இந்தியா பக்கம் கவனத்தை திருப்பி விடுறதுக்காக இதை நான் ஒரு வேலையை பார்ப்பாங்க பாத்தீங்களா, அந்த நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்காக பாகிஸ்தான் மக்களை. இப்ப ஆஸ் யூஷுவல் அதே வேலையை கையில் எடுத்துருக்கு பாகிஸ்தான். கேவலமான வேலையை ஒன்று பார்த்து வச்சிருக்காங்க. என்ன இருக்கு, இந்த ஆப்கானோட ஃபாரின் மினிஸ்டர் இருக்கார்ல, இந்த தெரியாத மக்களே, அமீர் கான் முத்தகி, இவரு இந்தியா வந்திருக்காரு. இந்த விஷயம் எத்தனை பேர் தெரியும்? ஆக்சுவலா ஆப்கான்ல 2021க்கு அப்புறம் தாலிபான் ஆட்சி மலர்ந்துச்சா, அதுவரை காலமும் தாலிபான்ஸை டெரரிஸ்ட்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆனால் எப்போ அவங்களோட ஆட்சி அங்கே அமைஞ்சதோ, அமெரிக்கா வெளியேறிச்சோ, அதுக்கப்புறம் இந்த கவர்மெண்ட்டை ரெக்கக்னைஸ் பண்ணுற முயற்சியில் பல நாடுகளும் ஈடுபட்டாங்க. இதில் ஃபார்மோஸ்ட் சொல்கிறதா இருந்தால் ரஷ்யா, அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணாங்க. தாலிபான் ஆண்டா என்ன, ஆப்கானோட கவர்மெண்ட் அவங்க தானே அப்படின்ட்டாங்க. ஆனால் இந்தியா அந்த ரெக்கக்னேஷனை பண்ணாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ இவரே இந்தியாவுக்கு வந்திருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவும் கூடிய சீக்கிரம் ஆப்கான் கவர்மெண்ட்டை, தாலிபான் கவர்மெண்ட்டை ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க நம்ம நம்பலாம் மக்களே. ஆக்சுவலாக இந்தியாவுக்கு ஆப்கானுக்கு இடையில இருக்க உறவு இருக்குல்ல, அதெல்லாம் நாம எப்படி ரஷ்யாவோட உறவோடு கொஞ்சம் மேம்படுத்தி பார்ப்போம். கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு நீங்கள் இணையா வச்சு பார்க்கலாம். அந்த அளவுக்கு நாம ஆப்கான்ல அவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம், நிறைய ப்ராஜெக்ட்ஸை இனிஷியேட் பண்ணியிருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா சபஹர் அப்படின்ற ஒரு போர்ட் ப்ராஜெக்ட்டுங்க இந்த ஆப்கான்ல இந்தியா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் மூலமா பார்த்தீங்கன்னா ட்ரேட் ரூட் இருக்குல்ல, நம்ம கிட்ட இருக்கிற ட்ரேட் ரூட்ஸ்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ரூட்டை அப்படி தாங்கி நிற்கிறது இந்த ப்ராஜெக்ட் தான். இந்த ப்ராஜெக்ட் மூலமா இந்தியா ஆப்கானை அந்த அளவுக்கு அணைச்சிட முடியும் வர்த்தகம் சார்ந்து. இது மட்டும் இல்ல, சென்ட்ரல் ஏஷியா முழுக்க இந்தியா நினைக்கிற இடங்கள்ல நாம டிராவல் பண்ண முடியும் இந்த ட்ரேட் ரூட்ல. புரியுதாங்க? இந்த அளவுக்கு முக்கியமான ஒரு கீ ப்ராஜெக்ட். ஆனா இந்த ப்ராஜெக்ட்டுக்கு இப்போ எதிர்த்து நம்ம முட்டுக்கட்டையா நின்றுட்டு இருக்கு இந்த அமெரிக்கா ஆப்கான் மேல போடிச்சு பாருங்க 1008 தடைகள். அந்த தடைகள் எல்லாம் சேர்ந்து இன்னும் நம்ம இந்த ப்ராஜெக்டை 100% ஃபுல்ஃபில் பண்ண முடியாம இருக்கும். காரணம் எங்க போய் நிக்குது பார்த்தீங்கன்னா, உலகத்துல எந்த பிரச்சனை நடந்தாலும் அமெரிக்காவை கை காட்டுற மாதிரி இருக்குல்ல, நடக்காமையா இருக்கு. அமெரிக்கா பண்ற ஒரு ஒரு வேலையும் எல்லா நாடுகளோட வளர்ச்சியை பெருசா தடுக்கிற மாதிரி தான் இருக்கு. தானும் வளரலாம்னு நினைக்கிறது வேற, தான் மட்டும் வளரணும்னு நினைக்கிறதா ரொம்ப ரொம்ப பாவப்பட்ட விஷயம். அதான் அமெரிக்கா இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்கு. சரி ரைட்டு, இந்த ஆப்கானோட ஃபாரின் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வந்திருக்காருல, அதான் நம்ம முக்கியமான ப்ராஜெக்ட் சம்பந்தமாக பேசுறாங்களா. கரெக்டா இந்த நேரத்துல பாகிஸ்தான் என்ன வேலையை பார்த்து வச்சிருக்கு தெரியுமா? ஆப்கான் மேல போய் குண்டு போட்டிருக்காங்க. இப்ப அவங்களோட ஜெட்ஸை அனுப்பி குண்டு போட்டு வச்சிருக்காங்க. கேட்டா அவங்க வந்து எங்களோட சோல்ஜர்ஸ் எல்லாம் கொல்றாங்களே, அந்த தாலிபன்ஸுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுக்குறாங்களே, எப்படி பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கறத பத்தி எதிர்த்து பேசுறாங்க. புதுசா இருக்கலாம் நமக்கே. இதுல 2025 நிறைய விஷயங்கள் புதுசா பார்த்துட்டோம். இங்க பாருங்க, இதையும் பார்த்துடுறோம். பயங்கரவாதிகளுக்கு எதிராக பாகிஸ்தான் பேசுதுங்க, ரொம்ப புதுசா இருக்கு. இந்த காபூல் இருக்குல்ல, அங்க இருக்க டெஹ்ரிகி தாலிபான் அமைப்பினர் இருக்காங்களே, அவங்களை டார்கெட் பண்ணி தான் நாங்க இந்த ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணிருக்கிறதா பாகிஸ்தான் பெருமிதமா சொல்றாங்க. பழி வாங்கிட்டாங்களாம் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இதுக்கு உதவுனது யார் தெரியுமா? அமெரிக்க ராணுவம். ப்ரோ, எதுக்காக ஆப்கான்ல பாகிஸ்தான் டைரக்டா அட்டாக் பண்றதுக்கு அமெரிக்காவை ஹெல்ப் பண்ணுன்னு கேட்டீங்கன்னா காரணம் இருக்கு. ஒரு பக்கம் ஆப்கானும் இந்தியாவும் அந்த அளவுக்கு நெருங்கி போறது பாகிஸ்தானுக்கு சுத்தமா பிடிக்கல. அதனாலதான் நம்ம மேல இவ்வளவு குற்றச்சாட்டு சுமத்துற பாகிஸ்தான் கடைசியில் ஆப்கான்ல போய் குண்டு போட்டு வச்சிருக்கு. இன்னொரு பக்கம் அமெரிக்கா என்ன தெரியுமா தேவை? இந்த ஆப்கான்ல இருக்க பக்ராம் பேஸ் இருக்கு பாருங்க, அது எப்படியாச்சும் ஆட்டையை பொண்ணுன்னு துடிச்சுக்கிட்டு இருக்காரு ட்ரம்ப். அவர் வாய் விட்டு கேட்டாரு, ஆனா ஆப்கான் கவர்மெண்ட் கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சுதான் கரெக்டா இந்த நேரத்துல பாகிஸ்தானை ஏவி விட்டு ஆப்கான்ல இந்த வேலையை பார்த்து வச்சிருக்க அமெரிக்கா.
همین اکنون جتای بی‌سرنشین قطعی از کابل را هدف قرار دادن که مردم را از خواب بیدار کردن. صدای خیلی وحشتناکی داشت و خانه مردم را هم لرزوند.
பாகிஸ்தானோட பாதுகாப்புத்துறை இருக்குல்ல, இதோட அமைச்சரான கவாஜா ஆசிஃப் இவர் இப்ப என்ன தெரியுமா சொல்றாரு? எங்களுக்கு இந்த சண்டை பிரச்சனை இதெல்லாத்தையும் எஸ்கலேட் பண்ணும் அப்படின்ற ஆசைலாம் கிடையாது இல்லையா, ஓகேவா, நமக்கு மக்களே இல்லையா அவருக்கு. ஆனா இந்த ஆபத்து இருக்குல்ல, ஃபியூச்சர்ல பெரிய போர் வெடிக்கும் அப்படின்ற ஆபத்து, அது உண்மைங்க, அதையும் நம்ம மறுத்து பேச முடியாது. ஒருவேளை போர் மட்டும் மூண்டுடுச்சு அப்படின்னா நாங்க தான் கண்டிப்பா அதுல மேலோங்கி இருப்போம். இதுக்கு முன்னாடி இந்த இந்தியாவோட போர் வந்தப்பலாம் பாகிஸ்தான் எந்த அளவுக்கு ரிசல்ட்ஸை அறுவடை பண்ணிச்சோ அதை விட அதிகமாக ரிசல்ட்ஸ் அறுவடை பண்ணணும்னு இந்த மனுஷன் வாய் கூசாம பேசி வச்சிருக்காரு. எப்படி இதை சிரிக்காம அவர் சொன்னார்னு தெரியல மக்களே. இது ஆக்சுவலாக யாரு கேட்டாலும் சிரிப்பாங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டை. ஆல்ரெடி சிரிக்காம சொன்னார்னே தெரியல. ஏற்கனவே இந்தியன் மிலிட்ரி ஒரு பெரிய வார்னிங்கை முன் வச்சாங்களா, மாவனை இதுக்கப்புறம் பயங்கரவாதிகளை முன்னாடி நிறுத்தி பாகிஸ்தான் ஏதாவது வேலையை பார்த்துச்சு, அதுக்கப்புறம் உலக வரைபடத்துல இருந்து பாகிஸ்தான் இருக்காதுன்னு தெளிவாக சொல்லிடணும் நம்ம மிலிட்ரி. அது எல்லாத்தையும் ஸ்டேட்மெண்ட்டை கேட்டு கடுப்பாங்களோ என்னவோ தெரியல, நம்ம மேல டைரக்டா கை வைக்க தைரியம் இல்லாம ஆப்கானை போய் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஆப்கான் வர்சஸ் பாகிஸ்தான் இஷ்யூ இந்த ஜியோ பாலிடிக்ஸ்ல மட்டும் கிடையாதுங்க, கிரிக்கெட் வரைக்குமே பெருசாக எதிரொலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலா ஆப்கான் கிரிக்கெட் டீமுக்கு நம்ம இந்தியா தான் கிரிக்கெட் ஆடுவதற்கான அந்த மைதானம் இருக்குல்ல, அதை பராமரிச்சு கொடுத்ததா இருக்கட்டும், அந்த வீரர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற ப்ரொசீஜர்ஸ் மேற்கொண்டதா இருக்கட்டும், எல்லாத்தையும் பிசிசிஐ பண்ணியிருக்காங்க. நாம இந்த அளவுக்கு எல்லா வகையிலும் இணங்கி போயிட்டு இருக்கோம் ஒரு ஒரு நாடுகள்கிட்டயும். ஆனா ஆப்கான் வீரர்களுக்கே பாகிஸ்தான் வீரர்களை பார்த்தா அவ்வளோ கோவம் வரதுக்கு காரணம் அந்த நாடு ஆப்கானுக்கு இவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான். இவ்வளவு தூரம் வன்மத்தை பாகிஸ்தான் நம்ம மேல இருக்க வன்மத்தை ஆப்கான் மேல கக்கிக்கிட்டு இருக்கா. இதுக்கு மத்தியில ட்ரம்ப் ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காருங்க. என்னன்னா, இந்திய தொழிலதிபர்கள் ஒரு 3 பேர் ஈரான் எரிசக்தி துறை இருக்குல்ல, இதோட வர்த்தகம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஒருத்தர் பேரு வருண் புலா, இன்னொருத்தவங்க சோனியா ஷதா, அண்ட் இன்னொருத்தர் ஐயப்பன் ராஜா. இந்த 3 பேரும் ஈரான் கூட ட்ரேட் பண்றாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அந்த 3 பேருக்கும் தடை வச்சு தொலைச்சிருக்க அமெரிக்கா. எந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா? இவங்க யாருங்க முடிவு பண்றதுக்கு, நாம யார் கூட பிசினஸ் பண்ணணும்னு? இதுதான் எல்லா இந்தியர்களுக்கும் இருக்க பெரிய வயிற்றுச்சலா இருக்கு. 2018 வருஷத்துல இருந்து ஈரான் கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறத இந்தியா பெருமளவு குறைச்சிக்கிச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு காரணமும் வேற ஏதாலும் அமெரிக்கா தான். ஈரான் மேல நாங்கள் அவ்வளவு தடைகளை போட்டிருக்கோம்ல, அதை தாண்டி இந்தியா எப்படி எண்ணெய் வாங்கலான்னு எப்படி இப்போ ரஷ்யா கான்ஃபிளிக்டை பேஸ் பண்ணி அமெரிக்கா கேட்டுட்டு இருக்கு. இதே போல அந்த டைம்ல ரைஸ் பண்ணாங்க அந்த இஷ்யூவை. அதுக்கப்புறம் இந்தியா அடுத்த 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 விஷயம்னு மாறி வந்துட்டோம். ஆனா இன்னும் பாத்தீங்களா, அமெரிக்கா முடிவு பண்ணுது யாரு என்ன பண்ணணும் அப்படின்றத. நம்ம நோபல் நாயகனுக்கு ஓய்வே இல்லை போல இருக்குங்க. இது போல பிரச்சனை ஒன்னொன்னுத்தையே களைப்பு வரதே மனுஷன் குறியா வச்சுக்கிட்டு இருக்காரு. சமீபத்துல பாகிஸ்தான் ராணுவத்தோட தளபதி இருக்கார்ல, ஃபெயில்டு மார்ஷலு, அவரே அமெரிக்கா கூப்பிட்டு விருந்து வச்சு அழகு பார்த்தாரு ட்ரம்ப். இது பார்த்தாரு பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டரா மீட் பண்ணாப்ல. இதெல்லாம் நடக்கும்போது தெரிஞ்சது ஏதோ ஒன்று பெருசா பிளான் பண்றாங்கன்னு. இப்ப நடக்கிறத வச்சு பார்க்கும்போது தான் இதுக்குதான் உட்காந்து எல்லாம் பேசுங்களா அப்படின்னு தெரியுது. ஆனா இவ்வளவு முட்டி மோதி என்னங்க பிரயோஜனம்?
அதாவது ஒண்ணுமே பண்ணாத ஒபாமாவுக்குலாம் நோபல் பரிசு கொடுக்குறீங்க, இவ்வளவு பண்ணியிருக்கேன், 8 போர்கள் நிறுத்திருக்கேன், எனக்கு நோபல் பரிசு கொடுக்க மாட்டீங்களான்னு மனுஷன் கெஞ்சிக்கிட்டா இருக்காரு. ஆனா நோபல் பரிசு குழுவுக்கு தெரியாதா யாரு தகுதியான ஆட்கள்னு? தலைவன் பேர் லிஸ்ட்ல இல்லைங்க. இவ்வளவு தூரம் ட்ரை பண்ணார்ல, நோபல் பரிசு அவர் கிடைக்கல. அமைதிக்கான நோபல் பரிசு வேற ஒருத்தவங்க வழங்கப்பட்டிருக்கு. ஓகே மக்கள், இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்தியாவை பணிய வைக்கிறதுக்காக பாகிஸ்தான் மூலமா போர் முயற்சி அப்படின்ற ஒரு பயத்தை அமெரிக்கா விதைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கா என்ன? அப்படி ட்ரை பண்ணாலும் இந்தியா அடி பண்ணிச்சோன்னு நினைக்கிறீங்க. ஏற்கனவே ரஷ்யா கிட்ட என்ன வாங்காதான்னு சொல்லி பெருசா அவங்களை மதிக்கல. இப்போ இது போல அட்டம் முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க பாகிஸ்தான் நிறைய முன் வச்சுக்கிட்டு. ஆப்கானை காப்பாத்துறதுக்காக இந்தியா கிளம்புறங்குச்சுன்னா பாகிஸ்தான் கதையை யோசிச்சு பாருங்க. இப்படிலாம் பண்றது தப்பு ப்ரோ அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இஸ்ரேலை மட்டும் அமெரிக்கா காப்பாத்திக்கிட்டு இல்லையா, அவங்க பண்ணா சரியா? எல்லா பக்கமும் நியாயம் இருக்கணும், அவ்வளவுதான். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.